Dear children, welcome to Jayanthi's Educare. இன்னைக்கு I am every woman அப்படிங்கிற இந்த இங்கிலீஷ் மெமரி போயமை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். Welcome. I am every woman. இந்த போயமை கம்போஸ் பண்ணியிருக்கவங்க ராக்கி நரியானி ஷிர்கே அப்படிங்கிற ஒரு பெண்மணி. ஓகே, இது ஆண் பாலா இருந்தா இந்த போயமை கம்போஸ் பண்ணவங்க போயட். இவங்க பெண் பால் நாங்காட்டி இதை இயற்றியவர் யார் அப்படின்னா போயட்டஸ், கவிதாயினி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப இந்த போயம் கம்போஸ் பண்ணவங்க ராக்கி நரியானி ஷிர்கே. அவங்கள நம்ம போயட்டஸ் அப்படின்னு சொல்லணும். பெண்பால், கவிஞரோட பெண்பால் கவிதாயினி poetess Rakhi Naryani Shirke. This poem talks about the multifaceted nature of women. இந்த போயம், இந்த கவிதை எதை பத்தி பேசுது அப்படின்னா, இயல்பாகவே பெண்களுக்கு உண்டான ஒரு பன்முகத்தன்மை. மல்டிஃபேசட்டட் அப்படின்னா பல முகங்கள், பல திறமைகள் படைத்த பெண்களை பத்தி இந்த கவிதை பேசுது. டுடேஸ் விமன், இக்கால பெண்கள், புதுமை பெண்கள், ஆர் எம்பவர்டு, அவங்க வந்து சக்தி உள்ளவர்கள், வலிமை உள்ளவர்கள், எம்பவர்டு அதிகாரம் உள்ளவர்கள், எம்பவர்டு. பிரேவ் அப்படின்னா தைரியமானவங்க, ஸ்ட்ராங் அப்படின்னா வலிமை மிக்கவர்கள், அண்ட் ரெசல்யூட் அப்படின்னா உறுதி உள்ளவங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த லட்சியத்தை அடையணும் அப்படின்னா அதை அடையிற வரைக்கும் உறுதியோட போராடுறவங்க வந்து ரெசல்யூட்னு அர்த்தம். அப்ப இந்த கால பெண்கள் எப்படி இருக்காங்க? எம்பவர்டா இருக்காங்க, பிரேவ், ஸ்ட்ராங் அண்ட் ரெசல்யூட்டா இருக்காங்க. They are always ready to take up new ventures. Ventures அப்படின்னா முயற்சிகள். அப்ப புது புது முயற்சிகளை எடுக்கிறதுக்கு இந்த பெண்கள் எப்பொழுதுமே ஆல்வேஸ் ரெடி, ரெடியா இருக்காங்க, தயாரா இருக்காங்க புது முயற்சிகளை எடுத்து ஜெயிக்கிறதுக்கு. They are persistent and work tirelessly to prove what they are capable of. அவங்க வந்து persistent அப்படின்னா தொடர்ந்து விடாமுயற்சியோட போராடுறதுக்கு பேரு persistent. And work tirelessly அப்படின்னா டயர்ட் ஆகிறது அப்படின்னா சோர்வடைகிறது இல்லைங்களா? அப்போ ஒர்க் டயர்லெஸ்லி அப்படின்னா சோர்வே அடையாம வேலை செய்தல். இக்கால பெண்கள் சோர்வே அடையாம அவங்க அவங்களோட இலக்குகளை, லட்சியங்களை நோக்கி வேலை செய்யறாங்க, தொடர்ந்து முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறது இந்த லைனோட meaning. They are persistent and work tirelessly, சோர்வு இல்லாம வேலை செய்யறாங்க. எதுக்காக?
To prove what they are capable of. Capable அப்படின்னா அவங்களுக்கு என்ன முடியும், அவங்களுக்கு என்ன இயலும் அப்படிங்கிற வார்த்தை. அப்போ அவங்களுக்கு என்ன முடியுங்கிறத ப்ரூவ் பண்றது அப்படின்னா நிரூபிக்கிறதுக்காக அவங்க சோர்வு இல்லாம வேலை செய்யறாங்க. Women have to be treated respectfully for the growth of a nation. ஒரு நாடு நல்ல விதமாக வளரும், வளர்ச்சி அடையணும் அப்படின்னா பெண்களை மரியாதையாக நடத்தணும். அந்த நாட்டு மக்கள், ஆண்கள் பெண்கள் அனைவருமே மற்ற பெண்களை மரியாதையா நடத்தணும் அப்படிங்கிறத இந்த லைனோட மீனிங். இதுதான் இந்த போயமோட கான்செப்ட், ஐடியா. இப்ப போயமை நம்ம ஒவ்வொரு லைனா ஒரு வார்த்தை கூட மீனிங் தெரியாம நம்ம தாண்டி போகாம படிப்போம். A woman is beauty innate. ஒரு பெண்மணி, ஒரு பெண் பிறக்கும் பொழுதே, இன்னேட் அப்படின்னா பிறக்கும் பொழுதே உடையவள். ஓகே, பிறப்புலையே இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து இன்னேட் அப்படிங்கிறதோட மீனிங். அப்போ ஒரு பெண் பிறக்கும் பொழுதே இயல்பாகவே அழகாக பிறக்கிறாள். A symbol of power and strength. பவர்னா சக்தி, ஸ்ட்ரென்த்னா வலிமை, நியர்லி the same meaning. அப்போ ஒரு பெண் எதுக்காக அடையாளப்படுத்தப்படுகிறாள், ஒரு பெண் எதுக்கான அடையாளம் அப்படின்னா வலிமைக்கும் சக்திக்குமான அடையாளம் வந்து ஒரு பெண். She puts her life at stake. Stake அப்படின்னா ஒரு ஆபத்து காலம், ஒரு ரிஸ்க்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரிஸ்க் பீரியட் அப்போ ஒரு பெண்மணி மற்றவங்களுக்காக அவளோட வாழ்க்கையவே, அவளோட உயிரைவே பணயம் வைப்பாள் அப்படிங்கறத இந்த லைனோட meaning. She puts her life, அவளுடைய வாழ்க்கையை, அவளோட உயிரை அட் ஸ்டேக், ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஒரு ஆபத்து காலத்துல தன் உயிரை பணயம் வைப்பாள் மற்றவர்களுக்காக. She is real, அவள் உண்மையானவள். She is not fake, அவள் போலியானவள் கிடையாது. அப்ப இது எப்படி படிக்கணும்? A woman is beauty innate, பிறப்பிலேயே ஒரு பெண் அழகு. A symbol of power and strength, அவள் வந்து வலிமைக்கும் சக்திக்கும் ஒரு அடையாளம். She puts her life at stake, அவள் மற்றவர்களுக்காக தன் உயிரையும் வாழ்க்கையையும் பணயம் வைப்பாள். She is real, உண்மையானவள். She is not fake, அவள் போலியானவள் கிடையாது. The summer of life she is ready to see in spring. ஸ்ப்ரிங்குங்கிறது வசந்த காலம், சம்மருங்கிறது கோடை காலம். கோடை காலம்ங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற கடினமான கஷ்டமான நேரங்கள். ஸ்ப்ரிங்குங்கிறது நல்ல காலம். அப்போ ஒரு நல்ல காலத்துல கூட இக்கால புதுமை பெண்கள் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்றதுக்கு ரெடியா தயாரா இருக்காங்க. The summer of life she is ready to see in spring. She says, புதுமை பெண் என்ன சொல்கிறார்? Spring will come again my dear. வசந்த காலம் மறுபடியும் வரும், நல்ல காலம் எப்பொழுதும் வரும், அதுக்கு நம்ம ரெடியா இருப்போம், அதை நம்ம நம்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. Spring will come again my dear. Let me care for the ones who are near. என் பக்கத்துல இருக்கிறவங்க, என்னை சார்ந்தவங்க, என்னை சேர்ந்தவர்கள், அவங்களை எல்லாம் நான் அக்கறையாக பார்த்து கொள்ள வேண்டும், அவர்களை நான் கவனித்து கொள்ள வேண்டும். Let me care for the ones who are near. She is the woman. அப்பேற்பட்ட பெண் தான் இந்த கால புதுமை பெண். She is the woman. She has no fear. அந்த பெண்ணுக்கு, புதுமை பெண்ணுக்கு பயம் கிடையாது. கஷ்ட காலத்தை எதிர்நோக்கறக்கு அந்த பெண் தயாராக இருக்கிறார். வசந்த காலத்தை எப்பொழுதும் எதிர்நோக்கியே இருக்கிறார், நம்பிக்கையோட காத்திருக்கிறார். தன்னை சார்ந்தவர்களை பொறுப்பெடுத்து பார்த்து கொள்கிறார், கவனித்துக் கொள்கிறார். அவள்தான் புதுமை பெண். அவர்களுக்கு பயம் கிடையாது, தைரியமானவர்கள் அப்படிங்கிறத இந்த ஸ்டான்ஸாவோட meaning. Strong is she in her faith and beliefs. தன்னுடைய நம்பிக்கைகள்லையும் விசுவாசங்கள்லையும் இக்கால புதுமை பெண் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, உறுதியோட இருக்காங்க தன் நம்பிக்கையின் மீது. Persistence is the key to everything. எல்லாத்துக்குமே, எல்லா விஷயங்கள்லையும் persistence, தொடர்ந்து முயற்சி செய்வதும் போராடுவதும் தான் முக்கியமான ஒரு தேவை. கீ அப்படின்னா சாவி, ஜெயிக்கிறக்குண்டான சாவி அப்படின்னு she says, புதுமை பெண் சொல்கிறார். Persistence is the key to everything. எல்லா விஷயங்களுக்கும் ஜெயிப்பதற்கான சாவி தொடர்ந்து முயற்சிக்கிறது தான் அப்படின்னு புதுமை பெண் சொல்கிறார். Despite the sighs and groans and moans. இந்த சைஸ், groans, moans இதெல்லாம் வழியில நம்ம முணங்கிறது, புலம்புறது, உருமுறது, அந்த போல வர்ற சத்தங்கள், ஒரு கஷ்டத்துல நம்ம வெளியே விடுற பெருமூச்சு, இதெல்லாம் தான் இந்த சைஸு, groans, moans. Okay, அப்போ இது எல்லாம் இருந்தாலும், இந்த வழிகள் இருந்தாலும், டிஸ்பைட் அப்படின்னா இருந்தாலும், இருந்த போதிலும் அப்படிங்கிறத இந்த டிஸ்பைட்டுங்கிற வேர்ட் மீனிங். இந்த வழிகள் இருந்தாலும் she is strong, புதுமை பெண் வலிமையோட இருக்காங்க. எதுல?
இன் ஹர் ஃபெய்த், தன்னுடைய நம்பிக்கைகள்ல. ஃபர்ம் இன் ஹர் பிலீஃப், தன்னுடைய விசுவாசத்தில், தன்னுடைய நம்பிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, வலிமையோடு இருக்காங்க, சக்தியோடு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த meaning. She is strong in her faith, firm in her belief. She is a lioness. அவள் ஒரு பெண் சிங்கம். Don't mess with her. அந்த பெண் சிங்கத்துக்கிட்ட தானா பிரச்சனைக்கு போகாத, வலிய வம்புக்கு போகாத. மெஸ் வித் அப்படின்னா வம்பு பண்றதுக்கு போறது, பிரச்சனை பண்றது. She will not spare you if you are a prankster. Prankster அப்படின்னா அந்த குறும்பா விளையாட்டு பண்றவங்க வந்து பிராங்க்ஸ்டர். அப்ப நீ இந்த மாதிரி அவட்ட போய் குறும்பா விளையாட்டு பண்ணுனீன்னா she will not spare you, அவள் உன்னை சும்மா விடமாட்டாள். Don't ever try to saw her pride, her self respect. அவளுடைய பெருமையோ அவளுடைய சுயமரியாதையோ நீ வந்து உரசி பார்க்காதே, காயப்படுத்தாதே, அதுக்காக முயற்சி கூட செய்யாத. Don't ever try to saw her pride, her self respect. She knows, இக்கால புதுமை பெண்ணுக்கு என்ன தெரியும்? She knows how to thaw you, உன்னை உருக வைக்கிறக்கும் தெரியும். ஓகே, சா யூ, உன்னை அறுத்து காயப்படுத்துறக்கும் தெரியும். அப்ப அந்த பெண்ணுக்கு உன்னை எப்படி டீல் பண்ணணும், உன்கிட்ட எப்படி நடந்துக்கணும், உன்னை எப்படி உனக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த கால பெண்களுக்கு தெரியும். ஸோ பிவேர், நீ வந்து இக்கால புதுமை பெண்கிட்ட ஜாக்கிரதையா இரு. பிவேர் அப்படின்னா ஜாக்கிரதையா இரு, பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு அர்த்தம். She is today's woman. இந்த பெண்கள் இக்கால புதுமை பெண். டுடேஸ் உமன், இக்கால புதுமை பெண். அன்பானவர்களே, லவ் ஹர், அவளிடம் அன்பு செலுத்துங்கள். ரெஸ்பெக்ட் ஹர், அவளுக்கான மரியாதையை கொடுங்க. கீப் ஹர் நியர், அவங்களுடைய அறிவையும் அவங்களுடைய ஆற்றலையும் உபயோகப்படுத்திக்கிறதுக்கு, அவங்களோட அன்பை பெறுவதற்கு இக்கால புதுமை பெண்ணை பக்கத்திலேயே வச்சுக்குங்க. So she is today's woman, today's woman dear. அதனால love her, respect her, keep her near அப்படிங்கிறத இந்த போயம். இதை இயற்றினவங்க Rakhi Narayani Shirke. About the author, poetess பத்தி என்ன சொல்லியிருக்காங்க?
Rakhi Narayani Shirke is an academician அப்படின்னா கல்வி நிபுணர், கல்வியியலாளர். With a passion for writing poems, அவங்களுக்கு கவிதைகள் இயற்றுவது பெருவிருப்பமுடைய ஒரு செயல். As a medium of self expression, தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு கவிதைகளை ஒரு ஊடகமா பயன்படுத்துறாங்க Rakhi Narayani Shirke. She is a post graduate, அவங்க வந்து ஒரு முதுகலை பட்டம் பெற்றவர். With a bachelor's degree in education, கல்வித்துறையில் கல்வியில் அவங்க ஒரு டிகிரி, ஒரு பட்டம் பெற்றிருக்கிறார்கள். Dear students, thanks for watching this video. இந்த Jayanthi's Educare அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். I hope this channel will be very useful to you. Best wishes. Thanks a lot.